எப்பா என்ன குளிர் குளிருது, தாங்க முடியலையே. காத்தி மாச்ச குளிர்ல யாராச்சும் காலடி எடுத்து வைக்க முடியுமா? அப்படியேப்பட்ட இருக்க குளிர்ல காலங்காத்தால எந்திரிச்சு, அதுவும் நாலு மணிக்கு நாலு மணிக்குலாம் எந்திரிச்சு இப்படி கோலம் போடணும்னு ஒருத்தி சொல்லியிருக்காளே, அவளை நல்லா இருப்பாளா? நாச்சமா போவேன். அஞ்சு மணிக்கு எழுப்புனாலே அடுத்த ராத்திரியில எழுப்பாதீங்கன்னு சொல்லி அத்தனை பேரும் திட்டுருவேனா. இப்படி அதிகாலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கோலம் போட சொல்றாளே, அவளை நல்லா இருப்பாளா? நாச்சமா போவேன் நாச்சமா போவேன். இந்த குளிர்ல ஒரே குப்புற படுத்து தூக்கிட்டு கிடக்கு. இதுல எதைய மட்டும் எந்திரிச்சு கோலம் போட சொல்றாளே, கொடுமை காதி. இவளை அடைக்க ஆளம்னு நான் ஆச்சு பண்ணி கடைசியில இவள எதைய போட்டு அடைக்க அழைச்சிட்டு கிடக்கா. அவனை என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவேன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவேன் இந்த ஒரு டைலாக்க சொல்லி சொல்லியே நம்மள வேலை மெட்டி மெட்டி வேலை வாங்கிட்டு கிடக்கா. இவளை எப்படி பாவாலும் தெரியல. குளிருக்கு எப்பா என்ன குளிர் குளிருது, காத்தடிக்குது, ஐயோ முடியலையே. எடுத்துட்டு நாயா நிறையான்னு தெரியலையே. அது நம்மள கடிச்சு குதறதுக்கு முன்னாடி நாம சீக்கிரமா கோலம் போட்டுட்டு உள்ள ஓடிட வேண்டியதியா. ரெண்டு நாள் இப்படி எந்திரிச்சு கோலம் போட்ட போதும், மூணாவது நாள் கண்டிப்பா குளிர் ஜுரத்துல வீட்டுக்கு வேண்டியதியா.
ராது ராது ராதிகா,
என்ன சத்தம் எது கேக்குது? யாரும் நம்மள கூப்பிடுற மாதிரியே இருக்கே.
அடி அடி நான் தான் ராதா, கத்தாத கத்தாத.
பிசாசு பிசாசு, ஏன் இப்படி வந்து பயப்படுத்திட்டு கிடக்க?
அடி இங்க வந்து என்னடி பண்ணிட்டு கிடக்கியா?
ரோட்ல போற வரவங்களுக்கு கூப்பிட்டு வச்சு விருந்து வச்சிருக்கேன், பார்க்க தெரியல, கோலம் போட்டுட்டு கிடக்க.
அடியே கொப்பா, என்ன ஒரு அதிசயமா கிடக்கு. ஏடி நீ ஒரு நாள் எந்திரிச்சு இந்த வேலை செஞ்சு நான் பார்த்ததே இல்லையே. இம்புட்டு வருஷமா காலையில நீ எந்திரிச்சு கோலம் மட்டும்தான் நான் கண்ணு முடிச்சு பார்த்ததே கிடையாதியா. இது என்னடி புது அதிசயமாலாம் கிடக்கு.
எல்லையே நேரம் நேரையா. இந்த வீட்டுக்கு குட்டி பிசாசு வந்திருக்கல.
என்னது குட்டி பிசாசா? நீ இருக்கும்போது அது எப்படி வரும்? வரதுக்கு சான்ஸ் இல்லையே.
யோ கொய்ப்பா.
இல்ல ராதிகா, இந்த பாம்பு பார்த்தா படையே நடுங்குன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி பியாய் எல்லாம் உன்னைய பார்த்தாலே நடு நடுங்கும்ல. அந்த அளவுக்கு நீ தைரியசாலி. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்து பியாய் வரும் அந்த அர்த்தத்துல சொன்னி.
ம் நான் குட்டி பிசாசுன்னு சொன்னதே இந்த வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி என் தம்பிக்காரே கல்யாணம் பண்ணி கூட்டி வந்திருக்கலாம், அவன் பொண்டாட்டி அவளை தான் ஏன் சொன்னேன், அவதான் ஏன் எல்லாத்துக்கும் காரணம்.
ஏடி அந்த புள்ள எவ்வளவு நல்ல புள்ள, தங்கமான புள்ள, வங்க புள்ள, வைர புள்ள, அந்த புள்ளைய போய் இப்படி சொல்லுறியாடி? தப்புடி தப்புடி.
யோ அப்படியே எனக்கு வர கோவத்துக்கு காணத்துல நாலு அப்பு அப்பு மத்திக்க அவளை போய் பேசுறதுக்கு தப்பு தப்புன்ற. அவ பண்ற வேலை உனக்கு என்ன தெரியுமா? தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு கிடக்காத, வாய் பத்தி தீரியா. என்னைய குனிஞ்சு நிமிந்து வேலை வாங்குறதுக்கு கண்டிப்பா நான் அவளுக்கு பதிலடி கொடுத்தா தருவேன். அவளை சும்மா விடக்கூடாதியா, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி கண்டிப்பா கூடி சீக்கிரம் பண்ணி இந்த வீட்டை விட்டு அவளை வெளியே அனுப்பி ஆகணும். இதுக்கு மேலே அவளை இந்த வீட்டுல வச்சுக்கிட்டோம் நாம இந்த வீட்டுல இருக்க முடியாது பாத்தியா. என்ன நான் சொன்னதுல புரிஞ்சுதா? என்னையா அமைதியா இருக்க? சரின்னு சொல்லுயா. என்ன அதுக்குள்ள ஆளை காணோம்? இப்பதான் இந்த ஆளை வந்து உட்காந்து பேசிட்டு கிடந்தான், திடீர்னு பேசி நிப்பாட்டி விட்டு ஆளையா காணோம், அதுக்குள்ள உள்ள போய் படுத்துட்டாரா? ஐயோ என்ன புயல் வகத்துல ஏன் புருஷக்கார வந்து பேசி விட்டு சட்டத்தை காணாம போயிட்டாரு, மாயமா மறைஞ்சு போயிட்டாரு. ஒருவேளை பேசுனது பேயா இருக்குமோ? ஐயோ என்ன பயமா இருக்கு, உள்ள போய் பாப்போம்.
என்ன இந்த மனுஷன் இப்படி கூட்டு விட்டு தூக்கிட்டு இருக்காரு? இப்ப தானே கோலம் போடும் போது என்கிட்ட வந்து பேசியிருந்தாரு. அவ்வளவு சீக்கிரத்துல வந்து அதுக்குள்ளவா தூங்கி போட்டாரு. என்னங்க என்னங்க என்னங்க? யோ, நான் தான்யா, ஏன் இப்படி கத்துற?
யாட்டி இப்ப எதுக்கு என்ன வந்து சுரண்டிட்டு கிடக்க? அர்த்த ராத்திரில பியாய் மாடி இங்கிட்ட அங்கிட்ட எதுக்கு இப்படி அலைஞ்சிட்டு கிடக்க? போய் அமைதி படுப்போ.
யோ, அதெல்லாம் இருக்கட்டும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் வாசல்ல கோலம் போட்டிருந்தல, அப்ப நீ தானே என் கூட வந்து உட்காந்து பேசிட்டு கிடந்த. அதுக்குள்ள என்னை அவ்வளவு சீக்கிரத்துல உள்ள வந்து தூங்கிட்டு கிடக்க?
என்னது, நான் உன் கூட வந்து பேசிட்டு கிடந்தேன்? அப்புறம் கோவத்தை கிளப்பாத. கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்க எழுப்பி சுரண்டி உட்கார வச்சு என்னது கேள்வி கேட்டு கிடக்குவா? நான்லாம் உன்கிட்ட வந்து பேசல, ஒழுங்கு மாதிரி இங்கிட்டு பா.
என்னது நீ வந்து பேசலையா? இந்த மாதிரியா போய் சொல்லாதே. இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தானே என் கூட வந்து பேசுன.
என்னது நான் வந்து பேசுனேனா? ஒழுங்கு மாதிரி இங்கிட்டு போடி. குளிர்ல வந்து பேசினேன் ஏசனன்னு சொல்லிக்கிட்டு ஒழுங்கு மாதிரி இங்கிட்டு போ. நானே குளிர்ல கவுந்து வச்சு படுத்து கிடக்கேன், வந்து கடுப்பு ஏத்திட்டு கிடக்கா போய்ங்கிறது. இவ வந்து கோலம் போட்டாலாம் நான் கூப்பிட்டு வச்சு பேசினா ஆளை பாரு, இவளால எந்திரிச்சு கோலம் போறதாவது போடிங்கிறது.
என்ன இந்த மனுஷன் இப்படி பேசுறாரு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவர் தானே வந்து பேசினாரு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் பேசலன்னு சொல்றாரு. ஒருவேளை நம்ம கூட பேசுனது ஏதாவது பேயா இருக்குமோ? அப்ப நான் பார்த்தது பேயா? ஐயோ, அப்பா அப்பா, ரோடுல கொலைக்குது நாயி, நான் பார்த்தது பேயி. ஐயோ, என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன பண்ணுவேன்? என் பவ இல்லாத இந்த வீட்டுல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. இதுக்கு ஒரே நம்ம மேல போய் சேர்த்துடலாம் போல இருக்கே. என் மவனா எனக்கு வேணும் வேணும் வேணும். ஊரறிய ஒரு வரிய அத்தனை பேர் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி விட்டானே என் மாமன். அம்மா அம்மான்னு சுத்தி கிடந்த புள்ள இதுக்கு அம்மாண்டு ஒரு உறவே இல்லை, ஒளிஞ்சது தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறானே, நான் என்ன செய்வேன்?
சை, வர வர இது வீடா இல்ல சுடு காலான்னு தெரிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் ஓன்னு உட்காந்து ஒப்பர் வச்சுட்டு இருக்க. இது உனக்கே வந்து ஓவரா இல்ல? உன் மாவன் என்ன உன்னைய விட்டு ஒரே அடியா எங்கேயோ போயிட்டான். வேற ஒரு ஊருக்கு, இந்த பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்கான். பொண்டாட்டி புள்ளியோட சந்தோஷமா இருக்கிறது நல்லபடியா உட்காந்து பாக்குறது விட்டுட்டு இப்படி உட்காந்து பாவி மாவன் வயிற்றுலயோ தலையிலயோ அடிச்சுக்கிட்டு அழுதுட்டு கிடக்க. நீ எல்லாம் ஒரு அம்மாவா? சை,
ஏன் பேச மாட்டேன்? ஏன் பேச மாட்டேன்? என் மவனை எல்லாரும் பிளான் பண்ணி மொத்தமா சேர்ந்து பிரிச்சு விட்டீங்களா? இப்போ உங்களுக்கு எல்லாம் வயிறு குளு குளுன்னு கிடைக்குமே, சந்தோஷமா இருக்குமே, குத்தால அருவியில குளிச்ச மாதிரி நல்லா இருப்பீங்களே அப்படின்னா?
பாரு, நாங்க ஒண்ணும் யாரும் எதுவும் பிரிக்கல. நீ பண்றதெல்லாம் பிடிக்காம உன் மாமன் உடனே பிரிஞ்சு போனான். அது உனக்கு எப்பதான் புரியுமோ தெரியல. ஆனா ஒண்ணு அடுத்தவங்க மேல குறை சொல்றதை விட்டுட்டு நம்ம மேல என்ன தப்பு இருக்குன்னு உட்காந்து யோசிக்க பாரு. நம்ம மேல இருக்கிற தப்பை நம்ம மாத்திக்கணும்னு நினை. தன்னால உன் புள்ள நீ பண்ண தப்பெல்லாம் மறந்துட்டு உன் கூட மறுபடியும் சேர்ந்து வாழ்வான். அதை விட்டுட்டு அடுத்தவங்க மேல குறை சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தெரிஞ்சா மட்டும் எல்லாம் சரியாகாது. இன்னும் அவனுக்கு உன் மேல கோவம் வந்து அதிகமா வரும். அவன் உன் கூட என்னைக்கும் காலத்துக்கும் சமாதானமே ஆக மாட்டான். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. செய்யற தப்ப நீ ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டே, உன் மருமகளை மனசால ஏத்துக்க மாட்டே. அப்படி இருக்கும்போது உன் மாவன் எப்படி இந்த வீட்டுக்கு வருவான்? அவன் பொண்டாட்டி பத்தி சொன்னா அவனுக்கு கோவம் வரதான் செய்யும். அவன் நடத்தி அவன் பொண்டாட்டி கூட்டிட்டு போயிட்டான். அது உனக்கு எப்பதான் புரியுமோ தெரியல.
ஐயோ, எனக்கு அவளை பிடிக்கல. அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது அம்பிட்டுதியா.
அடச்சை, நீ எல்லாம் தாயா? பெத்த புள்ள பொண்டாட்டியோட சேர்ந்து சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு தாயா? உன்ன மாதிரி தாய்க பியாய்க நாய்க இந்த உலகத்துல இன்னும் நிறைய பேர் கடக்கத்தான் செய்யறாவோ. நீங்க எப்பதான் திருந்துவீங்களோ தெரியல. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் நல்ல சாவ வராதுடி. அங்க போய் பாரு, உன் ஃப்ரெண்டு தானே அந்த தனலட்சுமி. நீ எல்லாம் அவ காலில் ஊண்டா கூட காலத்துக்கு உனக்கு அறிவே வராது பத்திக்க. அவ மருமக கிட்ட ஒத்த ரூபாய் கூட வரதட்சணை எதிர்பார்க்காம தான் கையில வச்சிருந்த நகையும் பணமும் அந்த புள்ளைக்கு போட்டு அழுக பார்த்து அவளை மருமவளை வீட்டுக்கு ஏத்திட்டு வந்தோம். அவன் மக ஆசைப்பட்டான்னு அவ கல்யாணத்தை பண்ணி வச்சா. இன்னைக்கு அந்த புள்ளைய தான் மருமகளா இல்ல மகளாட்டம் சந்தோஷமா வச்சு பாத்துட்டு இருக்கா. அவ அவளுக்குலாம் நீ எல்லாம் எந்த ஜென்மமோ தெரியல. அவ்வளவு கேட்க பணக்கார விட்டு மருமகனை ஒருத்தி பாத்தி வந்து வீட்டுக்கு ஒருத்தி கூட்டி வந்த கடைசியில அவ பஞ்ச பரதேசியா கண்டா. அவ ஒண்ணும் பணக்காரி கிடையாது. அவ உன்னை எப்படி எல்லாம் ஏமாத்திட்டு போனா. அப்ப கூட உன்னை அவ்வளவு பட்டு உனக்கு அறிவே வரல. ஆஹ் இந்த மருமகளை உனக்கு சோறு போற மருமக உனக்கு முக்கியமா இல்லாம போயிடுச்சு. பணம் ஆசை கொடுக்குற மருமக தான் உனக்கு வேணும்னா அதுக்கு நீ எல்லாம் இங்க இருக்க கூடாது, பரலோகத்துக்கையும் போகணும்.
சொல்லியா சொல்லு, நான் செத்தாதான் உனக்கு நிம்மதியா இருக்கும், அப்படித்தானே? சொல்லியா?
வாண்ட மனுஷன் பேசுவானா? இந்த பாரு, நான் கடைக்கு தான் போறேன். உனக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லு. கட்டின பாவத்துக்கு எது நாலு இட்லியோ தோசையோ வாங்கி வந்து கொடுக்குற தீர்வு போட்டு கம்முன்னு போய் உட்காந்துருக்கானே. சும்மா காலங்கத்துல இப்படி உட்கார வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கழுத்த மாட்டேன் மேல ரெண்டு அடி அடிப்பேன்.
இந்த பாரியா, எனக்கு என் மாமா வந்தாகணும். எனக்கு சோறு தண்ணி முக்கியம் இல்ல, எனக்கு சொந்த பிள்ளை தான் வேணும்.
அதுக்கு சின்ன பொண்ணு உன் மருமகளை ஏத்துக்கணும். அப்பதான் உன் மகன் இந்த வீட்டுக்கு வருவான். இல்லாட்டி இந்த ஜென்மத்துல வரமாட்டான். இதுதான் ஒரே முடிவு.
அது நான் உசுரோட இருக்க வரைக்கும் நடக்காதியா. என்னைக்கு அவன் இந்த வீட்டு விட்டு போனாலும் அண்ணியோட போனது போனதுயா. மறுபடியும் அவன் இந்த வீட்டு உள்ள ஒரு நாள் வர விட மாட்டேன். நான் செத்தாதான் அவன் இந்த வீட்டு உள்ள வரணும். மறுபடியும் ஒரு நாள் நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் வர விட மாட்டேன் பாத்துக்க. இங்க வரியா, நீ சொன்னா கண்டிப்பா சின்ராசி கேப்பான்னு எனக்கு தெரியும். எப்படியாச்சும் அவன்கிட்ட சொல்லி அவனை இந்த வீட்டுக்கு வர வை. அது இல்லாட்டி வச்சுக்க.
இல்லனா என்ன செய்வ? இந்த பாரு, நான் சொன்னாலும் அவன் செய்ய மாட்டான். அப்படியே இல்லைனாலும் நீ என்ன பண்ணுவ?
இந்த பாத்தியா கயிறு.
ஆமா கயிறுதியா? நான் என்ன மனுஷன் உயிர் நான் சொன்னேன்? ஆமா, மாட்டு கொட்டையில மாட்டு கழுத்துல கட்டுற கயிறு தானே, அது எதுக்கு இங்க கொண்டாந்து வச்சிருக்கியா?
இது மாட்டுக்கு கட்டுற கயிறு இல்லையா, தூக்குல தொங்குற கயிறு. நீ மட்டும் என் மவனை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கொண்டு வரலன்னு வச்சுக்க, நான் கண்டிப்பா தூக்குல தொங்கிடுவேன் பாத்துக்க.
சரி, கைய கொண்டாட்டி.
எதுக்கு?
அட கைய கொண்டாட்டி. இந்த சந்தோஷமான விஷயம் நடந்தா ஒண்ணு சொல்லுவாங்களே இங்கிலீஷ்ல, ஆ கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன். வாழ்க்கையில இன்னைக்கு தாண்டி உருப்படியான முடிவு எடுத்திருக்கேன். பாரு, நீ எதுவும் சொல்லாத, செஞ்சிரு சரியா? நீ உசுரோட இருக்கிறத விட செத்தினா அத்தனை பேருக்கு நிம்மதியா இருப்பாவோ. அதனால நீ கண்டிப்பா செத்துரு. இன்னைக்குதான் உருப்படியான முடிவு எடுத்திருக்க, அதனால நீ செஞ்சிரு, செத்துரு சரியா? இந்த பாரு, உனக்கு ஏதாச்சும் உதவி என்ன சொல்லு, நான் உடனே ஓடி வந்து செஞ்சிருவேன் சரியா? அப்படியே அமைதியா விட்டுறாத. ஆ முடியலன்னா சொல்லு, நான் தூக்கி மாட்டி விடுதேன் கயிறுல.
சொல்லியா சொல்லு. கட்டின பொண்டாட்டி எப்படா சாவான்னு காத்து கிடக்குற ஒரே ஆளு நீதான் இந்த உலகத்துல. உன்னைய போய் என் தலையில கட்டி வச்ச மாதிரி எங்க அப்பா அந்த ஆளு சொல்லணும். வயசான காலத்துல ஏன்டா எனக்கு இப்படி தலையெழுத்தோ தெரியல.
நீ தானே சாக போறேன்னு சொன்ன. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். சாகுற அளவுக்கு துணிஞ்சிட்டியே. அப்ப கூட சரி நம்ம நடந்தெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, அந்த பிள்ளைய மருமோட ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வருதா பாரு. அவளை மட்டும் மருமோட ஏத்துக்க மாட்டேன், ஆனா செத்தா குடிச்சாவே அப்படித்தானே? அப்ப நீ எல்லாம் என்ன ஜென்மம்? நீ இருக்கிறதுக்கு இல்லாமலே இருக்கலாமே. இந்த மாதிரி எல்லாம் மிரட்டிட்டு வேலை வச்சுக்காதே. நான் எதுக்கும் அவசரம் மாட்டேன் பாத்துக்க. வேணும்னா நீ சொன்னதை செய்யி, அவ்வளவுதான். நான் வேற ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
ஆமா, என்னது அது கீழே?
இந்தா விஷம் யா விஷம். எனக்கு சாவுறதுக்கு கஷ்டப்படுறதா இது குடிச்சு செத்து போடுவேன்.
அப்பயும் சாவலனா?
இந்தா கத்தி கிடக்குல கழுத்தை இது கத்தியாலே கரு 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 கருன்னு அறுத்துட்டு சாவேன்.
அப்பயும் சாவலனா?
இந்தா கயிறு கிடக்குல இந்த வீட்டுல இருந்து கைத்தாலே நடு வீட்டுல நாலு கிட்ட சாவே பாத்தீங்க. ஆனா ஒண்ணு, சாவும் போது சும்மா சாவ மாட்டியா? என் சாவுக்கு காரணம் நீங்க தானே சொல்லி அத்தனை பேர் பியாரோ அஞ்சு பக்கத்துக்கு லிஸ்ட் போட்டு வச்சுட்டா என் சாவேன்.
நீ செத்தாலும் நாங்கெல்லாம் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? உன் அல்ப புத்தி உன்னை விட்டு போவோமா? சீ, போய் தொலை.
போயா போ, நான் சும்மா பொழுதுபோக்குக்கு சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டு போறல. நீ திரும்ப வரும்போது கண்டிப்பா இந்த வீட்டுல நான் போன மாட்டாயே இருப்பேன். போ போ, என் புள்ள திரும்ப கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொல்லிவிட்டல. இதுக்கு மேல இந்த உசுறு நான் எதுக்கு இருக்கணும்? என் புள்ள இல்லாத இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நான் உசுரால இருக்க மாட்டேன். அத்தனை பேரும் முன்னாடியே அம்மானு கூட பார்க்காம அசிங்கப்படுத்திட்டு போனாங்களா, அவனுக்கு ஒரு பாடம் கட்டணும். நான் செத்த ஆவியா வந்து அவங்க அத்தனை பேரையும் தூங்க விடாம இம்சை பண்ணுவையா பண்ணுவேன். ஏ ஐயோ, நம்ம அம்மாவை விட்டுட்டுமே நினைச்சு அவனும் அழுவுதான் போறான். ஐஸ்க்கும் நீங்க எல்லாரும் அழுவுதான் போறீங்க, அது நான் மேல இருந்து பார்க்க தான் போறேன் பாரு. நான் சாவறையா சாவறேன், நான் செத்ததான் உங்களுக்கு நிம்மதினா சாவறேன். போயா போ. இதுக்கு மேல நான் எதுக்கு உசுரால இருக்கணும்? யாருக்காக இருக்கணும்? ஏன் இருக்கணும்? வேணா, இந்த ஊர் உலகத்துல இருக்கிறவங்க அத்தனை பேர் என்ன ஒதுக்கிட்டாவோ அந்த அளவுக்கு நான் என்னத்தை கொடுமை பண்ணிவிட்டேன். இல்ல, என் மனசு தவிப்ப யாருக்கும் புரியாது. என்ன மாதிரி அம்மாவா இருக்கவங்களோ மாமியாரா இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் புரியும், மத்தவங்களுக்கு புரியாது. மத்தவங்க கண்டுக்கு நான் தப்பானவளா இருந்தாலும் பரவாயில்ல, நான் செத்ததை உங்களுக்கு நிம்மதி, நான் சாவறேன்.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, இன்னுமா நேத்து நடந்ததுன்னு நினைச்சுக்கிட்டே அழுதுகிட்டு உட்காந்து கிடக்க? நான் தான் அப்பயில மன்னிப்பு கேட்டுட்டல, இன்னும் நீ அதை மறக்கலையா?
பாத்து நிறுத்துங்க. அத்தனை பேர் முன்னாடியும் போன இடத்துல எ- எங்க ஆட்சியை அசிங்கப்படுத்திவிட்டு வந்துட்டீங்க. நீங்க நடந்துக்கிற விதமோ பியாசின பியாச்சோ மறக்கிற விதமாவே இருக்கு சொல்லுங்க பாப்போம். நீங்க செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு பாத்துக்கோங்க. உங்க அம்மா மேல இருக்கிற கோவத்தை இப்படிதான் அத்தனை பேர் முன்னாடி காமிச்சிட்டு வருவீங்களா? அவங்க என்ன நினைப்பாவோ? அவசர பசல அவசர அவசரமா என்ன இழுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஏதோ கோவத்துல தெரியாம பண்ணிட்டேன். அதுக்கு தான் சொல்லுவாங்களா, ஆத்திரத்திலயும் கோவத்திலயும் எந்த ஒரு முடிவும் எடுக்க கூடாதுன்னு. அந்த டைம்ல நாம என்ன பண்ணணும்னு நமக்கே தெரியாது. அதை நாம கோவத்துல கொஞ்சம் பேசிட்டேன். எங்க அம்மா அதுக்கு மேல இருக்கிற கோவத்துல கொஞ்சம் உன் மேல கொஞ்சம் கத்தி விட்டுட்டேன். சரி விடு, அதான் மன்னிப்பு கேட்டுட்டல, வேணும்னா மறுபடியும் கேட்கறேன், மன்னிச்சுடு, போதுமா?
தயவு செஞ்சு இங்கிருந்து போக.
நான் எங்கேயும் போற மாதிரி இல்ல. இன்னைக்கு நான் லீவ் போட்டு உன் கூட தான் ஃபுல் டே இருக்க போறேன்.
எதுக்கு என்னை வைக்கிறதுக்கா? ஒண்ணும் வேண்டாம், உங்க வேலைக்கு போங்க.
ஐயோ சின்ன பொண்ணே, இந்த மாதிரி மூஞ்சி அந்த பக்கமா திருப்பிட்டு பேசினா என்ன அர்த்தம்? ஏன் மூஞ்சி பத்தி பேசு. என்னதான் கோவம் இருந்தாலும் இப்படியா? வகுத்துல குழந்தை இருக்கும்போது இப்படி கோவப்படக்கூடாது பாத்துக்கா.
ஒரு குழந்தைய பிறக்க போது ஒரு குழந்தைக்கு அப்பா போறீங்க, நீங்க மட்டும் கோவப்படலாமா? தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க.
சரி போறேன். உனக்கு பிடிக்குமேனு நீ ரொம்ப நாளா முழு கோழி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு கேட்டு கிடந்தியே, அதான் கடைக்கு போய் கிரில் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். ஆனா நீ தான் சாப்பிட மூணு இல்லை போலியே. சரி நான் போறேன்.
ஆ ஆ, நான் திரும்பி பார்க்கணுன்றதுக்காண்டி ஏதாச்சும் ஒரு போய் சொல்லிட்டு கிடக்காதீங்க. போங்க இங்க இருந்து.
ஓ நம்ப மாட்டியோ? நான் சும்மா போய் சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டியா? இரு, கவர் பிரிச்சு காட்டுறேன். அப்பதான் அந்த வாசனையா உடனே கவரும். ஆக்ரா பூகுரா டோக்ரா டும்.
அட உண்மையதான் வாசனை வருது. அப்ப உண்மையதான் வாங்கிட்டு வந்திருக்காரோ? உண்மையதான் சொல்றாரோ? அட ஆமா,
பார்த்தல மாமா ஏன் பொய்லாம் சொல்லல, என் பொண்டாட்டி பிடிக்க மாட்டே முழு கொல்லியா வாங்கிட்டு வந்திருக்கீங்க பாத்தியா, பூரா உனக்கு தான்.
ஏ கொடுங்க முதல்ல.
பாரா என்ன இப்படி புடுங்குற? இப்ப எங்க போச்சு உன் கோவம்லாம் ஆளுகெல்லாம் காணாம போச்சு. அடேங்கப்பா.
ம் அப்ப எனக்கு பச்சுக்கோம்ல. சாப்பாடு தானே முக்கியம். சும்மாவா சொல்லியிருக்காவ எப்போ பந்திக்கு முந்திக்கணும்னே. அது பழமொழி மட்டும் இல்லை, அத்தனை பேரோட அனுபவம் கூட. இந்த பாருங்க, நான்லாம் சோறுன்னு சொன்னாலே அத்தனை பேரும் சொட்டி சொட்டி அடிப்பேன். அப்படி இருக்கும்போது எனக்கு பிடிச்ச கிரில் சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கீங்க, சும்மா விடுவேனா? இன்னைக்கு பூராத்தையும் நானே கட்டு கட்டு கட்ட போறேன்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. இந்த பாரு ஏதோ கோவத்துல பேசுறே, சரியா மன்னிச்சிடு.
ஆ அதெல்லாம் மன்னிச்சுட்டே மறந்துட்டேன். எனக்கு பிடிச்சது வாங்கி கொடுத்துருக்கீங்களா? போனா போது புருஷனா போயிட்டீங்க, அதனால பொழைச்சு போகிற விட்டுறேன்.
சரியா. ஆனா ஒண்ணு சின்ன பண்ணி உன்னைய கோவமா இருந்தாலும் சமாதானப்படுத்துறது ரொம்ப ஈஸி பாத்துக்க. உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுத்தா அப்படியே உன் கோவம்லாம் காணாம போயிடுதுல, குழந்தை மாதிரி காணாம குறைஞ்சு போயிடுதுல. பொண்டாட்டிக்கெல்லாம் கோவமா கண்டாங்களா அவங்களுக்கு பிடிச்சத புருஷ மார்க்க செஞ்சாலும் போதும், அடுத்த நிமிஷம் பொண்டாட்டிக்கு கோவம் சர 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 சரன்னு குறைஞ்சு போயிடுதுல. குடும்பத்துல குழப்பமும் வராது, சண்டையும் வராது. எப்படி
ஆ நல்ல சமாளிக்க தெரிஞ்ச புருஷன் தான் கிடைக்கிங்க. போய் உள்ள போய் தண்ணியை கொண்டாங்க, நான் சாப்பிட போறேன். ஆமா இது தொட்டுக்கிறதுக்கு சாஸ்ல கொடுப்பாவுல, வெள்ளையா இருக்குமே.
மயனேசா
ஆ ஆமா அதான் அதான் அதான். அது இல்லையா? அது வாங்கிட்டு வரலையா? அந்த சாஸை வச்சு சாப்பிட்டதே கிரில் சிக்கன்லாம் நல்லா இருக்கும், அது வாங்கிட்டு வரலையா?
கொடுத்தாவோ கொடுத்தாவோ நான் தான் வேண்டாம் சொல்லிட்டேன். மாசமா இருக்கும்போது அதெல்லாம் திங்க வேணாம், அப்புறம் ஏதாச்சும் ஒண்ணு ஆக போகுது. இது மட்டும் சாப்பிடு. உனக்கு போய் வெங்காயத்தை கட் பண்ணி கொண்டாந்து தரேன், அந்த வெங்காயத்தை வச்சுக்கிட்டு சாப்பிடு, அப்பதான் உடம்புல சூடு பிடிக்காது. சரியா?
எது எப்படியோ நம்ம கோவமா இருந்ததுக்கோ ஒரு பலன் உண்டல்ல. இந்தா நம்ம புடிச்ச கொலி வந்துருச்சு. இனி மட்டும் அடிக்கடிக்கு இந்த மனுஷங்கிட்ட கோவம் ஆகணும், அப்பதான் நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வருவாரு போல. என் புருஷனோ குழந்தை மாதிரி தான், எவ்வளவு அன்பா பாத்துக்கிறாரு. அவங்க அம்மாவெல்லாம் விட்டுவிட்டு வந்து இப்படி எனக்காக அம்மையான உட்காந்துட்டு கிடக்காரு. இந்த மனுஷனுக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம். எனக்கு பிடிச்சது அவர் செய்ய, அவர் பிடிச்சது நான் செய்ய. அட அட அடா, இதெல்லாம் அழகான வாழ்க்கை. இதுக்காக தான் இத்தனை நாளா எங்கிட்டு கிடந்தேன். இது போதும் எனக்கு, இது போதுமே, வேற என்ன வேணும், நீ போதுமே.
யோ முனுசாமி, என்னையா இங்க வந்து படுத்து கிடக்க மரத்தடியில? வேலை வெட்டிக்கு எதுவும் போலையா? ஆமா, வேலை எதுவும் இல்லாத ஏன் இப்படி மரத்தடியில வந்து வெட்டியா படுத்து கிடக்கே? பொண்டாட்டி சரியில்லை வந்து ரோட்ல தானே படுக்கணும், வேலை எங்கே போய் படுக்கிறது? அட என்னையா ரொம்ப அழுத்துக்கிறிய? ஆமா, வாண்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? என் வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை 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 தான். என் பொண்டாட்டிக்கு பிரச்சனை பண்றதுக்கு சொல்லி தரணும்னு சொல்லி பாப்போம். டெய்லி உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சு நடக்கா. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட அப்படியே கத்திட்டு கிடந்தா. நான் கண்டுக்கவே இல்லை, பேசாம கிளம்பி வந்துட்டு பாத்துக்க. வீட்டுக்கு போறதுக்கே வர வர பிடிக்கவே மாட்டேங்குது. ஏன்டா அந்த வீட்டுக்கு போறோமோன்னு இருக்கு. ஆஹ் நானும் தான் கேள்விப்பட்டேன், உன் மகனும் மருமகனா தண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்களாமே. அதெல்லாம் இந்த காலத்துல சகஜம் தானேப்பா, அதுக்கு எப்படி தண்ண மாட்டேங்குது தெரியலையே. எப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் எனக்கும் தெரியும். ஆனா இலை எடுத்த என் பொண்டாட்டிக்கு அதெல்லாம் தெரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. அதையே உட்காந்து வச்சு பாட்டு பண்ணிட்டு கிடக்கா உட்காந்துக்கிட்டு. இந்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பிரச்சனை பண்ணிவிட்டா.
மாவன மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரணும், இல்லாட்டி நான் நாலு விட்டு சாவேன், கத்தியால அறுத்துக்கிட்டு கழுத்து அறுத்துக்கிட்டு சாவேன்னு சொல்லி சொல்லிட்டு கிடந்தா. நான் பேசாம கிளம்பி வந்துட்டேன். ஐயோ என்னையா அப்படி சொல்ற? ஒரு வாட்டி போய் பாரு, பொம்பளைங்க ரொம்ப மோசமானவங்க. ஒரு முறை சொன்னா அப்படி செஞ்சு போடுவாளுவோ. ஏதாச்சும் ஏடா கூட ஆகப்போகுது, ஒரு எட்டு வீட்டு போய் பாரு. அட நீ வேறப்பா, அதெல்லாம் இல்ல, எல்லாம் பில்டப். இம்புட்டு வருஷமா அவங்க கூட குப்பை கொட்டிட்டு கிடங்க. எனக்கு அவளை பத்தி தெரியாதா? அத்தனையும் பில்டப் தான் கொடுப்பா, ஒன்னும் செஞ்சு பாடா இல்ல. அப்படிலாம் சொல்லாதியா, பொம்பளைங்க நாக்கு கருணாக்கு மாதிரி ஒரு முறை சொன்னா கரெக்டா செஞ்சு போடுவாளுங்க. எதுக்கும் ஒரு எட்டு போய் பாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், போயா. போயனால போய் சேரட்ட விடு. அவளால ஒரு பிரயோஜனமும் இல்ல, அத்தனை பேருக்கு நிம்மதி இல்ல. அப்படி இருக்கும்போது போய் சேர்ந்தாவது பத்து நாள் தூக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஆனா உட்காந்து அழுதுவிட்டு பதினஞ்சு நாள் காரியம் பண்ணுமா, தூக்கி போட்டு கலாசிவிட்டு நம்ம வேலைக்கு கிளம்பினோமான்னு கிளம்பலாம். அதான மனசுக்கு உறவே. நிரந்தரம் இல்லாத உசுறு தானே. இன்னைக்கு இருக்கிற உசுறு நாளைக்கு போவோம். அதெல்லாம் யார் உசுறு எப்போ போகும்னு சொல்ல முடியாது. அவன் வித்தி அப்படி எழுதியிருந்தா போய் தொலைட்டு விடு. ஆனா என்னையா நீ இப்படி பேசுற? சரி சரி விடு, கோவத்துல அப்படிதான் இருக்கும் குடும்பம்னா. அதுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டு இப்படி மரத்தடியில இருந்து ஒண்டியா உட்காந்து படுத்து கிடக்காத, சரியா? சரி வாயா, இங்க உட்காந்துருந்தா மனசுக்கு தான் ஒரு மாதிரி கிடக்கும். அப்படியே காதார நடந்து போயிட்டு வருவான். வாயா, இந்த குளிருக்கு போய் கடையில ஒரு பீடியை வாங்கி அடிச்சாத்தியா உடம்பு சும்மா ஜின்னு இருக்கும். வா போவோம்.